காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் முப்பத்தெட்டு. வேண்டிய பொருளை விரும்பியவாறே அடைய இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். பவளக்கொடியில் பழுத்த செவ்வாயும் பணிவுறுவல் தவளத் திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையாள் அவளை பணிமீன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. செம்பவளக் கொடியில் தோன்றிய செவ்வாயையும் குளிர்தரக்கூடிய முறுவல் பூக்கும் வெண்பல் வரிசையையும் கொண்டு எங்கள் சங்கரனை அவனுடைய தவம் கலையுமாறு செய்வித்து தன்னுடைய இடை துவள வருந்தச் செய்யும் மார்பகங்களை கொண்டவள் எங்கள் அபிராமி. விண்ணுலக பேராட்சியை அடைய விரும்பினால் அந்த அன்னையை வணங்குங்கள். ஆம், விண்ணையே அடைய விரும்பினாலும் அம்பிகையை வணங்குங்கள். வேண்டிய பொருள் எதுவாக இருந்தாலும் அவளிடத்தில் விண்ணப்பம் வையுங்கள். அவள் அருள் இருந்தால் நீங்கள் வேண்டியது வேண்டியவாறே உங்களை வந்து அடையும். ஆம், அவள் அருள்தான் அதற்கு ஆதரவு, ஆதாரம். புரிந்து கொண்டால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களை சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.